பத்து ரூபாய்க்கு சில்வர், அதாவது வெள்ளி வாங்குறது லாபமானு கேட்டிங்கன்னா, லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக லாபம் தாங்க. நம்ம ஆல்ரெடி இந்த அவுரா கோல்டு அப்படின்ற ஆப்பை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆப்பில் வந்து கோல்டு சில்வர்லாம் வாங்கலாம். ஸோ ஃபோன்பே, பேடிஎம், ஜிபேயில் வந்து நம்ம கோல்டு மட்டும்தான் வாங்க முடியும். இதில் கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே வாங்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து செட் பண்ணுற மாதிரி, அதாவது இதில் இந்த செட்டப் ஆட்டோ பேன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம அக்கௌண்ட்லேருந்து பேலன்ஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க. இதில் வந்து ஆட் ஆகிட்டே போகும். ஓகே, ஸோ இதில் சில்வர் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த கோல்டு சில்வர்னு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை வந்து சில்வர் அப்படின்னு ஸ்விட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சில்வர் ஸ்விட்ச் பண்ணிவிட்டு இப்போ பை சில்வர் டெய்லி, ஆக்சுவலாக இந்த கான்செப்ட் பார்த்தா எனக்கு தமிழ்லே தோணுச்சு. இப்போ பை now அப்படின்னு கொடுக்குறோன்னா நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி பதினாறு ரூபா, ஒரு கிராமோட ரேட்டு நூற்றி பதினாறு ரூபா நாற்பத்தி ஏழு காசு ப்ளஸ் மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போடுறாங்க. ஸோ இப்போ இதில் லைவாக நான் உங்களுக்கு வாங்கி காட்டுறேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்குறேன் அப்படின்னா எனக்கு zero point zero eight three three grams. So இந்த அமௌண்ட் வந்து எனக்கு வந்து இந்த அமௌண்ட் ஆஃப் வெயிட் உள்ள சில்வர் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு வந்து வரப்போகுது. நான் வந்து பத்து ரூபா பே பண்ணியிருக்கேன், இன்க்ளூடிங் இதில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி சார்ஜஸோடு சேர்த்து. ஸோ இதை நான் ப்ரொசீட் கொடுக்குறேன். ஸோ இப்போ ஃபைனல் அமௌண்ட்டு போட்டாங்க. இதில் ஒம்பது ரூபா எழுபத்தி ஒரு காசுக்கு வந்து நம்ம சில்வர் வாங்குகிறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒம்பது ரூபாய் எழுபத்தி ஒரு காசுக்கு நம்ம சில்வர் வாங்குகிறோம். ஜிஎஸ்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு பர்சன்டேஜ் இருபத்தி ஒம்பது காசு போகுது. ஸோ மொத்தமாக நம்ம பே பண்ண வேண்டிய அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபா. இப்போ இதில் நான் பேமெண்ட் முடிச்சுட்டு வரேன். இதில் ஆர்டர்ஸ்ன்ற செக்ஷன் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ சில்வர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு காட்டுது. ஸோ இப்போ என்னோடய போர்ட்ஃபோலியோ போய் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ சில்வர் வச்சுருக்கேன் அப்படின்றது தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வந்துட்டு இதை நான் ஆல்ரெடி வாங்கி சேல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கோல்டு ஒரு நூறுரூபாய்க்கு வச்சுருக்கேன். சில்வர் வந்து ஒரு நூ ஒரு நூறுரூபாய்க்கு தொண்ணூ ஒம்பது ரூபா பத்து ரூபாய்க்கு வச்சுருக்கேன். ஸோ இந்த சில்வரை வந்து சேல் பண்ண ட்ரை பண்ணுறேன். இப்போ இதை சேல் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சேல் பண்ணுறதுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மோருன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் buy auto invest silver redemption செல்லுன்னு இருக்குது. இந்த செல் கொடுக்குறேன். செல் கொடுக்கும்போது redeem sell silver or sell silver anyway. Redeem சில்வர்னு ஒன்றும் இல்லை. இப்போ நம்மள்ட்ட ஒரு பத்து கிராம் மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து பத்து கிராம் காயினாக இவங்கள்ட்டேருந்து வாங்கிக்கலாம், கொரியரில் போட்டு விட்ருவாங்க. இதில் நான் செல் சில்வர் கொடுக்குறேன். ஸோ இப்போ இதில் நான் சேல் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது ரூபா இருபத்தி மூணு காசு தான் வந்து நான் சேல் பண்ண முடியும். ஏன் ஏன் அப்படின்னா இந்த சில்வர் ரேட் வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ரீசன்னாலையும், பையிங் ப்ரைஸ் வந்து வேறு ப்ரைஸு, செல்லிங் ப்ரைஸ் வேறு ப்ரைஸ். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து பையிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேறு அமௌண்ட் இருந்துச்சு, செல்லிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு ப்ரைஸ் இருக்குது. நூற்றி பதினாறு ரூபாய்க்கு நம்ம பை பண்ணுறோம், நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து நம்ம செல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இதனால் வந்து உடனே வாங்கி உடனடியாக விற்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து waste of time, waste of money தான். இப்போ இதே நம்ம வந்து நமக்கு வந்து அப்பப்போ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படின்னா நம்ம தாராளமாக இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். Over the period of time நம்ம ஹோல்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம் தான். இதை நான் வந்து சும்மா சொல்லலை. இதை நான் வந்து கோல்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி வந்து எனக்கு டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து எனக்கு ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. நான் வாங்கின அமௌண்ட்டை விட எனக்கு வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்குது.
ஏன்னா நான் இங்கே மேலே பாருங்கள், ஸோ நூற்றி ஆறு ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து நூற்றி ஒம்பது ரூபாய்க்கு எனக்கு காட்டுது பாருங்கள். ஸோ எப்போல்லாம் நமக்கு வந்து ஆக்சுவலாக கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுதோ டிஜிட்டலாக இதோட ப்ரைஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நான் எப்போ எனக்கு அமௌண்ட்டு கிடைக்குதோ அப்பப்போ நான் இதில் பை பண்ணி வச்சுருவேன். ஸோ எனக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ நான் வந்து ப்ராஃபிட்டில் தான் இருக்கும் almost most of the times. ஒரு மூணு மாதம் விட்டாலே ப்ராஃபிட்டில் ஆகிடும். ஏன்னா கோல்டு ரேட்டு சில்வர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஸோ எனக்கு எப்போ தேவையோ இதில் வந்து பார்த்திங்கன்னா செல் போட்டுட்டு பணத்தை எடுத்துப்பேன். ஸோ இதில் கான்செப்ட் என்ன, என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ற மென்டாலிட்டி இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட்டாக தான் சேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம யோசிச்சுட்ருப்போம். அப்படி இல்லாமல் ஒரு சின்ன அமௌண்ட்டு ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வே வந்து பெ பெட்டர். இன்னொரு விஷயம் நான் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் வந்து ஒரு த்ரீ பர்சன்டேஜ் வந்து நம்ம ஜிஎஸ்டி பே பண்ணுறோம் இல்லையா? ஸோ பத்து நூறுரூபாய்க்குன்னா நம்ம வந்து மூணு ரூபா நம்ம பே பண்ணுறோம். அதே ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு முப்பது ரூபா பக்கம் நம்ம வந்து பே பண்ணுறோம். இதே வந்து நம்ம கடையில் போய் நம்ம சில்வர் வாங்கினாலும் சரி, நம்ம இதே தான் நம்ம பண்ணி ஆகணும். அதே மாதிரி கடையில் வந்து போயிட்டு ஒரு சில்வர் கிராம் ஒரு கிராம் காயின் எடுத்துகிட்டு வரோம், திருப்பி போய் ரிட்டன் அவங்கள்ட்ட சேல் பண்ணுறோம் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஒன் டு த்ரீ பர்சன்டேஜ் வந்து டிடெக்ஷன் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இது ஈவன் தோ நம்ம அவங்களோட கடையில் வாங்கியிருந்தா கூட அன்றைக்கி ரேட்டில் எவ்வளோ இருக்கோ அந்த ரேட்டில் ஒன் பர்சன்டேஜ்லேருந்து த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் எடுத்துகிட்டு தான் நமக்கு அமௌண்ட்டாவோ இல்லை பொருளாவோ வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்கே வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டி, இந்த சர்வீஸ் சார்ஜஸ் இதெல்லாமே இருக்க தான் செய்ய போகுது. ஸோ அதை வந்து நம்ம ஈஸி அண்ட் கன்வீனியன்ட் வேலை நம்ம வீட்டில் இருந்தபடியே வந்து செஞ்சுட்டு போகலாம். ஸோ சின்ன சின்னதாக சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த ஆப்பு இல்லை எந்த ஆப் வேணாலும் யூஸ் பண்ணலாங்க. ஆனால் அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஓன் ரிசர்ச் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். நான் சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. நீங்கள் நிறைய ரிவ்யூஸ் பாருங்கள். உங்களுக்கு நம்பகத்தன்மையோடு இருந்துச்சு அப்படின்னா பண்ணுங்கள். ஏன்னா வந்து எல்லாமே வந்து தேர்ட் பார்ட்டி ஆப் தான், எல்லாமே வந்து R B I and R B I approved apps தான். இருந்தாலும் வந்து உங்களோட ஓன் ரிசர்ச் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து பெட்டர். அது எந்த ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி. தேங்க்யூங்க.